அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்திருக்கின்றோம். காசாவில் மிகப்பெரிய இனப்படுகொலையை நிகழ்த்தி வரும் நிகழ்த்தி கொண்டிருக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தற்போது மேற்கு கரையிலும் தன்னுடைய கொடூரமான இராணுவ நடவடிக்கைகளையும் தேடுதல் நடவடிக்கை என்ற பெயரில் மக்களை கொலை செய்யக்கூடிய இன அழிப்பையும் ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் இந்த சம்பவங்களுக்கு பல நாடுகளும் தங்களுடைய கடுமையான கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து ஹிஸ்புல்லா மீண்டும் ஒரு மிகப்பெரிய தாக்குதல். ஈராக்கிய எதிர்ப்பு இயக்கம் இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் முக்கியமான ஒரு அறிவிப்பையும் வீடியோ பதிவுகளையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் லெபனானிலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஏற்கனவே காசாவில் நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்களை கொன்று குவித்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய கோழைத்தனமான ஆக்கிரமிப்பு இராணுவம், அதிலும் குறிப்பாக பதினாறாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் பெண்களும் குழந்தைகளும், அதைவிட ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் மருத்துவமனைகளில் காயமடைந்து சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நோயாளிகள். இவ்வாறு பெண்கள், குழந்தைகள், நோயாளிகள், முதியவர்கள் என எந்தவித வேறுபாடுமின்றி கொலை களத்தை நிறைவேற்றியிருக்கக்கூடிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மேற்கு கரையில் மீண்டும் தன்னுடைய கொடூரமான இராணுவ நடவடிக்கை ஆரம்பித்திருக்கின்றார்கள். காசாவில் கமாஸ் இயக்கத்தினர் இருக்கின்றார்கள். கமாசுடன் நாங்கள் போராடுகின்றோம், கமாஸை அழிப்பதற்காக போராடுகின்றோம் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலும் இஸ்ரேலிய இராணுவமும் மேற்கு கரை முழுவதுமாக இஸ்ரேல் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. இஸ்ரேலிய இராணுவ முகாம்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அங்கே இருக்கின்ற பொழுது தன்னுடைய ஆக்கிரமிப்பின் கீழ் இருக்கக்கூடிய மக்களையே கொன்றொழிக்கக்கூடிய, அவர்களை கைது செய்யக்கூடிய, சுற்றி வளைப்பை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நடவடிக்கைகளை தான் தற்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். இருபது வருடங்களில் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அளவில் போர் டேங்கிகள், கவச வாகனங்கள், பல இராணுவ நூற்றுக்கணக்கான இராணுவத்தினரை களமிறக்கி அங்கு தேடுதல், சுற்றி வளைப்புகள், விசாரணை என்ற பெயரில் மக்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், தாக்குதலுக்குள்ளாக்கி இருக்கப்பட்டிருக்கிறார்கள். பலர் இருபத்தி எட்டு பேர் வரை இதுவரை கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் பாலஸ்தீன இயக்கங்களை சேர்ந்தவர்கள் இஸ்ரேல் கூறினாலும் கூட அல் ஜசீரா தொலைக்காட்சி அங்கு கைது செய்யப்பட்டவர்கள் பெருமளவான தெருக்களில் திரிந்திருக்கக்கூடிய அப்பாவி பாலஸ்தீனர்கள் என குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஆக்கிரமிப்பின் உச்சமாக மேற்கு கரையில் இராணுவ நடவடிக்கைகள் செய்து அந்த இடத்தை விட்டு இஸ்ரேல் இராணுவம் திரும்பி வருகின்ற பொழுது அந்த தெருக்களை முழுமையாக புல்டோசர் கொண்டு இடித்து அழித்து தரை மட்டமாக்கி மீண்டும் அந்த தெருக்களை மக்கள் பயன்படுத்த முடியாதவாறு இவ்வாறு காசாவை சுடுகாடாக மாற்றி இருக்கின்றார்களோ அதே போல மேற்கு கரையிலும் மக்கள் பயன்படுத்தக்கூடிய தெருக்களை மீண்டும் பயன்படுத்த முடியாதவாறு இடித்து அழித்து மிகப்பெரிய சேதத்தை அங்கு படுத்தி இருக்கின்றார்கள் என்பதுதான் கொடூரமான விடயமாக இருக்கின்றது.
மேற்கு கரையில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்கள் மீதான தாக்குதல்கள் நடவடிக்கைகளுக்கு அரபு லீக், இஸ்லாமிய கூட்டமைப்பு மிகப்பெரிய அளவில் கண்டனங்களை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் எப்போதுமே கண்டனங்களை மட்டும் தெரிவிப்பதுடன் நின்று விடுகின்றார்கள் என்பதுதான் வேதனைக்குரிய விடயமாக இருக்கின்றது. ஏனெனில் காசாவுக்குள் நுழைந்த போதும் கண்டனம் வெளியிட்டார்கள், ராஃபாவுக்குள் நுழைந்த போதும் கண்டனத்தை வெளியிட்டிருந்தார்கள், அல்ஷிவா மருத்துவமனை தாக்குதலுக்குள்ளான போதும் கண்டனத்தை வெளியிட்டிருந்தார்கள். கடும் விளைவுகள் ஏற்படும் என இஸ்ரேலுக்கு கண்டனத்தை வெளியிடுவதுடன் இவர்களுடைய கடமை முடிந்து விடுகின்றது என இவர்கள் இருப்பதுதான் இஸ்ரேலுக்கு இன்னும் வசதியாக இருக்கின்றது. அதேபோல் இஸ்லாமிய கூட்டமைப்பு, அரபு லீக்கினுடைய கண்டனங்கள் பதிவாக இருக்கின்றன. அடுத்து காசா விவகாரத்தில் உடனடியான ஒரு கூட்டத்தை நடத்துமாறு ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலுக்கு பிரிட்டன், சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகள் அழைப்பு விடுத்திருக்கும் பேரில் இன்றைய தினம் நியூயோர்க்கில் இருக்கக்கூடிய ஐநா பாதுகாப்பு கவுன்சில் அவசரமாக கூடுகின்றது. குறிப்பாக போரினால் பாதிக்கப்பட்ட பாலஸ்தீனத்துக்கு காசா பகுதிக்கு உணவு மற்றும் மருந்துகளை கொண்டு சென்றிருக்கக்கூடிய ஐநாவினுடைய உதவி கொண்டு செல்லக்கூடிய வாகன தொடரணி மீது இஸ்ரேலிய படையினர் சரமாரியான துப்பாக்கிச் சூட்டை நடத்தி இருக்கின்றார்கள். இதில் ஐநா பாதுகாப்பு அந்த செயலணியினுடைய அந்த தொண்டர் படையினுடைய உறுப்பினர்கள் பலர் காயமடைந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஐநாவுக்கான பிரிட்டனினுடைய தூதுவர், சுவிஸினுடைய தூதுவர் அவசரமாக இந்த கூட்டத்தை கூடியிருக்கின்றார்கள். காசா விவகாரத்தில் செய்யக்கூடிய நடவடிக்கைகள், மனிதாபிமான பொருட்களை கொண்டு சேர்ப்பதற்குரிய வழிவகைகள் மற்றும் அங்கு போலியோ இனங்காணப்பட்டிருப்பதால் அவசரமாக அங்கு தடுப்பூசிகளை மக்களுக்கு போட வேண்டியிருக்கின்றது. ஏனெனில் தடுப்பூசிகள் உரிய காலப்பகுதியில் போடப்படாவிட்டால் மிகப்பெரிய அளவில் போலியோ கொண்ட ஒரு நோய் கொண்ட சமுதாயம் உருவாகிவிடும் என்பதால் போலியோ தடுப்பூசிகளை போடுவதற்கும் உதவி பொருட்களை கொண்டு செல்வதற்கும் மருத்துவ பொருட்களை கொண்டு செல்வதற்கும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் நடைபெறுகின்றது. ஆனால் வழக்கம் போல ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் பல நாடுகள், எத்தனை நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக தீவிரமாக அங்கு பேசினாலும் கருத்துக்களை வெளியிட்டாலும் அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு முழுமையாக ஆதரவளிக்கக்கூடிய நாடுகள் தங்களுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த தீர்மானங்களை நீர்த்து போக செய்து விடுவார்கள் அல்லது ஒரு செல்லாக்காசாக்கி விடுவார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கவலைக்குரிய விடயம். இருந்தாலும் ஐநா தன்னுடைய கவலைகளையும் கண்டனங்களையும் கூட்டங்களையும் நடத்திவிட்டு வெறுமனே அறிக்கைகளை விடக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் தற்போது இருக்கின்றது. ஏனெனில் அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய வீட்டோ அதிகாரமானது இஸ்ரேலினுடைய இனப்படுகொலையும் போர்க்குற்றங்களையும் பாதுகாப்பதற்கு பயன்படக்கூடிய ஒரு பெரிய அதிகாரமாக இருப்பதால் ஐநா சபையின் கூட்டம் இடம்பெறும், அதில் பெரிய மாற்றங்கள் வரும் என்பதில் எந்த விதமான நம்பிக்கையும் இல்லை. அடுத்து பெல்ஜியத்தினுடைய துணை பிரதமரும் முக்கியமான அமைச்சர்களும் இஸ்ரேலுக்குள் இருந்தவாறு பாலஸ்தீனர்கள் மீது மிகப்பெரிய இன அழிப்பு படுகொலைகளுக்கு ஆதரவளிக்கக்கூடிய அல்லது பாலஸ்தீன இன சுத்திகரிப்புக்கு முன்னின்று செயற்படக்கூடிய சிமோரிச், பென்கவிர் போன்ற அமைச்சர்கள் மீது உடனடியான பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தின் உயர்மட்ட ராயதந்திரிகளின் சந்திப்பின் போது இந்த பென்கவிர், தேசிய பாதுகாப்பு அமைச்சர், இஸ்ரேலினுடைய நிதியமைச்சர் சிமோரிச் போன்றவர்கள் மீது பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை ஐரோப்பிய ஒன்றியம் முழுவதும் இவர்கள் எழுப்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் இந்த பொருளாதார தடைகள் இஸ்ரேலுக்கு பாதிப்பு ஏற்படுத்துமா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஏனெனில் கடந்த சில மாதங்களாகவே பாலஸ்தீன பகுதிகளில் குடியேற்றவாசிகளின் தாக்குதலாக இருக்கலாம், அல்-அக்ஸா மசூதிக்குள் நடக்கக்கூடிய அத்துமீறல்களாக இருக்கலாம், அதை தொடர்ச்சியாக ஆதரித்து வன்முறையாளர்களை தூண்டும் விதத்தில் பேசக்கூடிய இரண்டு அமைச்சர்கள், ஒருவர் பென்கவிர், மற்றவர் ஸ்மோரிச், அவர்களுக்கு எதிரான இந்த நடவடிக்கைகள் ஆரம்பமாகலாம் என பெல்ஜியம் தெரிவித்திருக்கின்றார்கள். ஐரோப்பிய ஒன்றியமும் இந்த தடைகளை விதிக்குமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து ஈராக்கினுடைய எதிர்ப்பு இயக்கம் ஒரு மிகப்பெரிய வீடியோ பதிவை வெளியிட்டிருக்கின்றார்கள். எவ்வாறு ஹிஸ்புல்லா இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய விமானப்படைத்தளம், கடற்படைத்தளம், அங்கே இருக்கக்கூடிய இராணுவ நிலைகள் அடங்கிய வீடியோ பதிவுகளை தாக்குதல் நடத்துவதற்கு முன்பு தங்களுடைய ட்ரோன்கள் படமாக்கிய காட்சிகளை வெளியிட்டார்களோ, அதே போல இஸ்ரேலினுடைய அணுசக்தி மையம், அணு உலைகள், அணுசக்தி நிலையங்கள் அனைத்தும் அமைந்திருக்கக்கூடிய வீடியோ பதிவுகளை வெளியிட்டு அதிர்ச்சி கொடுத்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக நீங்கள் மேற்கு கரையிலும் காசாவிலும் பாலஸ்தீனத்திலும் உங்களுடைய இன அழிப்பை நிறுத்தாவிட்டால் இந்த இடங்களை நாங்கள் நிச்சயமாக தாக்குவோம் எனவும், எங்களுடைய ட்ரோன்களும் ஏவுகணைகளும் இந்த இலக்குகளுக்காக காத்து இருக்கின்றது என்ற ஒரு குறிப்புடன், அரபில் எழுத்துக்களில் இருக்கக்கூடிய குறிப்புடன் ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருக்கின்றார்கள். அண்மைய சில நாட்களாக ஹிஸ்புல்லா அடுத்தபடியாக ஈராக் எதிர்ப்பு இயக்கமும் தங்களுடைய தாக்குதலை அதிகப்படுத்தி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நேற்று இஸ்ரேல் நடத்திய துல்லியமான ஒரு ட்ரோன் தாக்குதலில் ஹிஸ்புல்லாவினுடைய ஒரு மிக முக்கியமான தளபதி ஒருவரும் ஈராக் எதிர்ப்பு இயக்கத்தை சேர்ந்த மூன்று முக்கியமான போராளிகளும் லெபனான் சிரிய எல்லையில் நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. மிக முக்கியமாக சிரியா, லெபனான், ஈராக்கை இணைப்பதில் முக்கிய ஒரு ஒருங்கிணைப்புக்கு கூடிய தளபதியாக விளங்கிய ஹிஸ்புல்லாவின் முக்கிய தளபதி தான் கொல்லப்பட்டிருக்கின்றார். அவருடன் இணைந்த நான்கு பேரும் மிக முக்கியமானவர்கள் என கூறப்படுகின்றது. இந்த மரணங்களின் பின்னர் ஈராக் எதிர்ப்பு இயக்கத்தினுடைய வீடியோ பதிவும் தற்போது வெளியாக இருக்கின்றது. ஈரானின் அணுசக்தி மையங்கள் தகர்க்கப்படும் என்ற ஒரு செய்தியுடன் அவர்கள் அதை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து ஹிஸ்புல்லா மீண்டும் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேலுக்கு எதிராக நடத்தியிருக்கின்றார்கள். நேற்று மூன்று மணி நேர இடைவெளிக்குள் ஒன்பது இராணுவ முகாம்கள் மீது தாக்குதலை நடத்தியிருப்பதாக அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவினுடைய ஆளில்லா விமானங்கள் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலினுடைய உளவு கருவிகள், கண்காணிப்பு கோபுரங்கள், உளவு கட்டுப்பாட்டு மையம் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருக்கின்றது என்ற செய்தி ஹிஸ்புல்லாவினால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இஸ்ரேலின் உடைய இராணுவத்தினர் தங்கி இருக்கக்கூடிய இராணுவத்தினருக்கு உணவு மற்றும் ஏனைய பகுதிகளை வழங்கக்கூடிய விநியோக பிரிவு வழங்கல் பகுதி கட்டடம் ஒன்று முற்றாக அளிக்கப்பட்டதில் இஸ்ரேல் இராணுவத்தினருக்குடைய பல உட்கட்டுமானங்கள் சேதப்படுத்தப்பட்டிருப்பதாக ஹிஸ்புல்லா அறிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் சபை குறிப்பாக ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேலும் தங்களுடைய போர் பதற்றத்தை நிறுத்திக் கொள்ள வேண்டும், இரண்டு பேரும் சமாதானமாக போக வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நிறைவேற்றியிருப்பதாக பிரான்ஸ் கொண்டு வந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் அனுப்பப்பட்டதாக குறிப்பிடுகின்றார்கள். நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல ஐநாவினுடைய கோரிக்கைகளை யாரும் மதிப்பதில்லை, அவர்கள் தங்களுடைய பங்குக்கு கோரிக்கைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து வடக்கு இஸ்ரேலை சேர்ந்திருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அதிகாரி, அந்த ஏரியாவினுடைய மெட்டுலா கவுன்சிலர், ஒரு கவுன்சிலினுடைய தலைவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். நெதன்யாகுவை நம்பி இனி எந்த பலனும் கிடையாது, வடக்கு இஸ்ரேல் முழுவதும் ஆபத்தான பகுதியாக மாறிவிட்டது. லெபனானிலிருந்து நடத்தப்படும் தாக்குதல்கள் காரணமாக மெட்டுலா பகுதி, கிரியாத் சொம்னா பகுதி, அனைத்து பகுதிகளிலும் மக்கள் வாழ முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டுவிட்டது. நெதன்யாகு எங்கே சென்றிருக்கின்றார், அவர் எங்கே சென்றார்? ஒவ்வொரு முறையும் அவர் வடக்குக்கு வரும்போது தெற்குக்கு வரும்போது குடிமக்களை சந்திப்பதில்லை, அவர் தனது மக்களிடம் வரக்கூட பயப்படுகின்றார். இஸ்ரேலிய ஊடகம் நடத்திய மாறு கருத்து கணிப்பில் ஹிஸ்புல்லா செல் தாக்குதலால் நாற்பத்தி எட்டு சதவீதமான இஸ்ரேலிய வீடுகள் சேதமடைந்திருக்கின்றன. அங்கு இருபத்தி ஐந்து சதவீதத்துக்கு குறைவான மக்களே வாழ்கின்றார்கள். அந்த மக்களும் தப்பிச் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுவிட்டது. நெதன்யாகு முழுமையாக இந்த வடக்கு இஸ்ரேலை கைவிட்டு விட்டார், அவரை நம்ப முடியாது, அவருடைய நடவடிக்கைகள் தோல்வியடைந்து விட்டது என்ற ஒரு கருத்தை மிகப்பெரிய அளவிலான குற்றச்சாட்டுக்களை வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய கவுன்சிலர், அங்கே இருக்கக்கூடிய மேஜர், அங்கே இருக்கக்கூடிய நகர சபையினுடைய முக்கிய உறுப்பினர்கள் நெதன்யாகுவுக்கு எதிராக விடுத்திருக்கின்றார்கள். அதே போல நெதன்யாகுவினால் வடக்கு இஸ்ரேலை ஹிஸ்புல்லாவிடமிருந்து காப்பாற்ற முடியாது என்ற ஒரு மிக கடுமையான எச்சரிக்கையும் அவர்கள் விடுத்திருக்கின்றார்கள். இது அங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய விரக்தி, அல்லது ஹிஸ்புல்லாவை அங்கு தோற்கடிக்க முடியாது, அல்லது நெதன்யாகு ஹிஸ்புல்லா மீதான முழு அளவிலான போரை நடத்துவதற்கு தயங்கும் விடயங்களை எதிரொலிப்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து செங்கடலில் கவுதிகள் தாக்குதல் நடத்தியதில் சவுனியன் என்ற எண்ணெய் கப்பல், ஈராக்கிலிருந்து இஸ்ரேலுக்கு எண்ணெய் ஏற்றி சென்ற கப்பல் ஒன்றரை லட்சம் டன் எரிபொருளுடன் கச்சா எண்ணெயுடன் கடலில் தீப்பற்றி எரிந்து மூழ்கி கொண்டிருக்கின்றது என்ற செய்திகளை நாங்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பே வெளியிட்டிருந்தோம். தற்போது அந்த ஒன்றரை லட்சம் எண் எண்ணெய் அந்த கடலில் கலந்தால் செங்கடல் மட்டுமல்ல, சுற்றுவர பிராந்தியங்கள் முழுவதும் அது மிகப்பெரிய சுற்றுச்சூழல் பாதிப்பை, சுகாதார பாதிப்பை, ஒட்டுமொத்த சமுத்திர பிராந்தியத்தையும் மிகப்பெரிய அளவிலான சிக்கலுக்குள் உள்ளாக்கிவிடும். அங்கிருக்கக்கூடும் கடல் மிகப்பெரிய மாசடைந்த கடலாக சுற்றுச்சூழலை சிக்கலுக்குள்ளாக்கிவிடும் என்ற கருத்துக்கள் வெளியாக இருந்தன. இதனையடுத்து அமெரிக்கா பிற நாடுகள் இணைந்து அந்த கப்பலை மீட்கக்கூடிய அல்லது கப்பலில் இருக்கக்கூடிய எண்ணெய் கசிவை தடுத்து கடலில் முழுமையாக கலந்து விடுவதை தடுப்பதற்காக பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை, மீட்பு படகுகள், மீட்பு கப்பல்களை அனுப்புவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்ட போதிலும் இறுதியில் அவை முடியாமல் போயிருந்தது. ஏனெனில் கவுதிகள் அங்கு யார் வந்தாலும் தாக்குதலை நடத்துவோம் என்று எச்சரிக்கை விட்டிருந்தார்கள். அது மட்டுமல்ல, அங்கு மீட்பு பணிக்காக செல்லப்பட்ட கப்பல்களும் தாக்குதலுக்கு உள்ளாகும் ஆபத்து இருந்ததால் அமெரிக்கா வேறு குழுக்களூடாக, மீட்பு குழுக்களின் ஊடாக கவுதிகளுடன் மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடத்தி கவுதிகளுடன் வினயமாக கேட்டுக்கொண்டதற்கிணங்க சுற்றுச்சூழல் பேரழிவை கருத்தில் கொண்டு அந்த சவுனியன் கப்பலை மீட்பதற்கு மீட்பு குழுக்களை அந்த இடத்தில் நாங்கள் அனுமதிக்கின்றோம் என்ற ஒரு விடயத்தை தற்போது கவுதிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த ஒப்பந்தம் நிச்சயமாக வரவேற்கத்தக்கது என அமெரிக்காவினுடைய மூத்த ஆய்வாளர் ஒருவர் குறிப்பிட்டிருக்கின்றார் வாஷிங்டன் டைம்ஸ் பத்திரிகையின். அது மட்டுமல்ல, கவுதிகளை அமெரிக்காவினால் கட்டுப்படுத்த முடியவில்லை. கவுதிகளின் தாக்குதலில் அமெரிக்கா நிறுத்த முடியாமல் தோல்வி கண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் கவுதிகளை கட்டுப்படுத்துவதாக இருக்கலாம், ஹிஸ்புல்லாவை கட்டுப்படுத்துவதாக இருக்கலாம், ஒட்டுமொத்த மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஒரு அமைதியை கொண்டு வருவதாக இருந்தால் நிச்சயமாக காசாவில் போரை நிறுத்த வேண்டும். இதைவிட எந்த மாற்று வழியும் அங்கே கிடையாது என்ற ஒரு தகவலை அவர்கள் முக்கியமாக வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த தாக்குதல் நடவடிக்கைகள் அனைத்துமே அமெரிக்கா பிரிட்டன் கூட்டுப்படைகளின் தாக்குதல்கள் முழுக்க முழுக்க கவுதிகளை பலப்படுத்துமே தவிர கவுதிகளை ஒருபோதும் இவர்களால் கட்டுப்படுத்த முடியாது என்பதைத்தான் திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. தற்போது கூட கவுதிகளுடன் மறைமுகமாக நடத்திய பேச்சுவார்த்தையின் காரணமாகத்தான் மீட்பு பணிகளுக்கான படகுகள் கப்பல்களை அவர்கள் செங்கடலுக்கு அருகாமையில் அனுமதித்திருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியையும் முக்கியமாக அமெரிக்காவின் வாஷிங்டன் டைம்ஸினுடைய பிரதம ஆசிரியர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் தெரியப்படுத்தியிருக்கின்றார். இவைதான் இன்றைய நாளில் வெளியான பிரதான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.